பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ஸ்ரீ பெலிநாயக்கர் அஸ்திர தேவருடன் பல்லக்கில் எழுந்தருளி மேலத்தாளங்கள் முழங்க திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு ஒன்பது சன்னதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். வழிநெடுகிலும் பக்தர்கள் திரண்டு நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஐந்தாம் படைவீடாக போற்றப்படும் திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மூலவருக்கு பச்சை வைரக்கல், மரகத மாலை, தங்க வைர ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. காவடி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த வள்ளி தெய்வானை சமேத உற்சவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டது. பரணி காவடிகளுடன் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அரோகரா கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் பகுதியைச் சேர்ந்த திருமுருகன் வார வழிபாட்டு சபையினர் ஐம்பதாவது ஆண்டாக நூற்றி எட்டு காவடி எடுத்தும் பால்குடம் மற்றும் வேல் சுமந்தும் ஐந்து நாள் நடைப்பயணமாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அழகர் மலையில் உள்ள பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலை வந்தடைந்தனர். அரோகரா கோஷங்கள் முழங்க காவடி ஆட்டம் போட்டு முருகப்பெருமானை தரிசித்தனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட கவுண்டம்பட்டி ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோவில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக அக்னிகரகம், பூங்கரகம் மற்றும் மாவிளக்கு ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் அம்மனை வழிபட்டு வேண்டுதலை செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உலக பிரசித்தி பெற்ற புனித சலை தன்னையின் நூற்று ஐம்பத்து ஒன்பதாவது ஆண்டு திருவிழாவையொட்டி தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி செய்த பின்னர் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித சலை தன்னையின் சொரூபம் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதி மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு அன்னையை வழிபட்டு வேண்டுதலை செய்தனர்.
பேரான புனித அந்தோணியாரின் பரிசுத்த
இந்த இரவு தென்.
முப்பத்தஞ்சு பாவிகள் கணக்கில் மீதம் நினைக்கிறோம் எங்கள் மேல் இரக்கமாயிருந்து.
இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டு நமக்காக இறைவேண்டல் செய்து.
கும்பகோணம் மேல காவேரியில் உள்ள ஸ்ரீ தாளமுத்து முத்துமாரியம்மன் ஆலய ஆடி திருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடங்கள், காவடிகளை சுமந்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து முத்துமாரியம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தண்டலை கிராமத்தில் அமைந்துள்ள எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோமுகி நதிக்கரையில் இருந்து மேளதாளங்கள் முழங்க சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் தேசிய கொடியுடன் பால்குடங்களை சுமந்து சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக கொண்டு வந்து நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தஞ்சாவூரில் பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்த பின்னர் உற்சவ கொடியேற்றி தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விஷயத்தோர்ஜேத்வா வாஜவஸ்தோ வாஜவஸ்த தேவோ வஸ்ஸபிதா.
கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் ஆடி மாதத்தையொட்டி சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபட்டு மனமுருக வேண்டுதலை செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகே எடமச்சி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலடி அம்மன் கோவிலில் ஆடி மாத தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் கோவில் முன்பு வளர்க்கப்பட்ட குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே கே புதுப்பட்டியில் உள்ள அருள்மிகு சித்தி விநாயகர் பாலசுப்பிரமணியன் சுவாமி ஹரிஹர ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டியும் மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டியும் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு மந்திரங்கள் கூறி விளக்குகளுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சத்தியமங்கலத்தில் உள்ள ரத்தின சாய்பாபா கோவிலில் சக்தி நாராயண திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்குகளுக்கு அர்ச்சனைகள் செய்து சுவாமியை வழிபட்டனர்.
புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த செங்கழுநீர் அம்மன் ஆலய திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் எழுந்தருளி அருள் பாலிக்க சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த அம்பகத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி இரண்டாயிரத்து ஐநூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி பத்ரகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் இதில் கலந்து கொண்டு குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜைகளை செய்தனர். திருவிளக்கை ஏற்றி வைத்து அம்மனை போற்றி மந்திரங்கள் கூறி குங்குமத்தால் அர்ச்சனைகள் செய்து பத்ரகாளி அம்மனை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். காரைக்கால் அடுத்த கோட்டுச்சேரி தென்கரையில் பழமை வாய்ந்த யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி பால்குட ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து திரளான பக்தர்கள் பால் குடங்களை யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கஞ்சி வார்த்தல் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே பொன் புதுப்பட்டியில் உள்ள ஸ்ரீ உடைய பிராட்டி அம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தொள்ளாயிரம் குத்து விளக்குகளை ஏற்றி வைத்து அம்மனை வழிபட்டனர்.
கும்பகோணம் புனித அலங்கார அன்னை பேராலயத்தின் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஐந்து தேர் பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்ற பின்னர் சமணஸ், அருளானந்தர், செபஸ்தியனார், அந்தோணியார் மற்றும் தூய அலங்கார அன்னை என ஐந்து தேர்களின் பவனி நடைபெற்றது. பெரிய தேரில் வண்ண மலர் அலங்காரத்தில் அலங்கார அன்னை காட்சியளித்தார். ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் இதில் கலந்து கொண்டு அன்னையை வழிபட்டு பிரார்த்தனை செய்தனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை மறைவட்டம் புளியால் பங்கு புனித பெரிய நாயகி அன்னை ஆலயத்தின் நூற்று அறுபத்தாறாவது ஆண்டு திருவிழாவையொட்டி தேர்பவனி நிகழ்ச்சி நடைபெற்றது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய மிக்கேல் அதிதூதர், புனித அருளானந்தர், தூய பெரிய நாயகி அன்னை திருவுருவம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டது.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
இதில் ஏராளமானோர் பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையை வழிபட்டு வேண்டுதலை செய்தனர். இதன் பின்னர் புனிதரின் வாழ்க்கை வரலாறு நாடகம் சிறப்பாக நடைபெற்றது.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
கும்பகோணம் டாக்டர் மூர்த்தி சாலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஜலச்சந்திர மாரியம்மன் ஆலய உற்சவ பெருவிழாவையொட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக் கடனை செலுத்தினர்.